வாழா உங்கள் வாழ்வை வாழ. Cheers Senior Living by Casagrand. Life begins at fifty.
Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
Villivakkam தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் ஓபிஎஸ் அவர்களுக்கு வலதுகரமாக செயல்பட்ட ஜேசிடி பிரபாகர் தவெகவில் இணைந்திருக்கிறார்கள். அவரிடம் ஒரு சில கேள்விகள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். முதல்ல Chanakya TV வியூவர்ஸுக்கு என்னுடைய புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
சார், எம்ஜிஆர் சார் மீது அளவு கடந்த பாசம் வச்சவங்க, அம்மாவுடைய பயணித்தவங்க, என்ன காரணம் சார் தமிழக வெற்றி கழகத்தில் இணைவதற்கு?
அதனால தான் அங்கே போயிருக்கோம். புரட்சித் தலைவர் மீதும் புரட்சி அம்மா மீதும் அளவற்ற பாசம் கொண்டவர்கள். அவர் பெயரை உச்சரிப்பதற்கும் அவர்கள் பெயரை அவர் கொள்கையை கோட்பாட்டை நிலைநிறுத்துவதற்கும் யார் தலைவர் என்று நாங்கள் தேடி பார்த்து நாங்கள் கலங்கரை விளக்கமாக இன்றைக்கு தளபதி விஜய் அவர்களை நினைக்கிற காரணத்தினாலே அவரோடு இணைந்திருக்கிறோம். அவர் புரட்சித் தலைவருடைய கொள்கைகளை கோட்பாடுகளை, பேரறிஞர் அண்ணாவின் கொள்கைகளை கோட்பாடுகளை நிச்சயமாக நிறைவேற்றுகிற தன்மையில் செயல்படுகிறார் என்பதை பார்த்து தெரிந்து தெளிவு பெற்று அங்கே சென்றிருக்கிறோம்.
விஜய் சார் அவர்களை மீட் பண்ணீங்க நேற்று, என்ன மாதிரி விஷயங்கள்லாம் பேசப்பட்டது சார்?
இது முதல் சந்திப்பு, மரியாதை நிமித்தமான சந்திப்பு, முதல் முதலில் கட்சியில் சேர்கிற சந்திப்பு. எனவே அதிகமாக அரசியல் ரீதியான விவகாரங்கள் அங்கே பரிமாறப்படவில்லை. ஒருவர் ஒருவர் பரஸ்பரம் புரிந்து கொள்கிற ஒரு கூட்டமாக அது அமைந்தது. அந்த சந்திப்பு பரஸ்பரம் நலம் விசாரித்துக் கொள்கிற சந்திப்பாக அமைந்தது. அவரோடு என்னை நான் இணைத்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைந்தேன்.
சார், இப்போது நம்மளுடைய அரசியல் களம் பார்த்தீங்கன்னா அதிமுக திமுகவாக தான் இருக்குது. ஆனால் விஜய் அவர்கள் சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா திமுக விசஸ் தமிழக வெற்றி கழகம்னு சொல்கிறாங்க. அதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க? நீங்கள் இவ்வளவு வருஷம் முக்கியமான அரசியலில் இருந்து வந்திருக்கீங்க, இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
திமுக அதற்கு மாற்றாக அதிமுக என்பது தளபதி விஜய் அவர்கள் வருவதற்கு முன்னால் இருந்த நிலைமை. அவர்கள் அரசியல் இயக்கத்தை தமிழக வெற்றி கழகம் என்று ஆரம்பித்த பிறகு தமிழ்நாடு என்ன நிலைமை உருவாகி இருக்கிறது என்றால், நாம் தேடிக்கொண்டிருக்கிற எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு பெரிய வெற்றிடத்தை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த வெற்றிடத்தை நிரப்புகிற ஒரு தலைவர் வந்துவிட்டார் என்கிற அந்த செய்தி பட்டி தொட்டி எங்கும் பரவிய பிறகு இப்போது வீட்டுக்கு ஒரு விஜய் உருவாகி இருக்கிறார், வீதிக்கு ஒரு தவெக தொண்டர் உருவாகி இருக்கிறார். கிராமப்புறம் மட்டுமல்ல, நகர்ப்புறங்களிலும் அந்த குரல் எதிரொலித்து கொண்டிருக்கிறது. எனவே அதிமுகவா திமுகவா, இதற்கு மாற்றாக வேறு கட்சியே இல்லையா என்று கேள்வி கேட்ட மக்களுக்கு ஏன் இல்லை, நான் இருக்கிறேன் என்று குரல் கொடுத்து களத்தில் நிற்கிற அந்த பொறுப்பை இன்றைக்கு சகோதரர் விஜய் ஏற்றிருக்கிறார்கள். நிச்சயமாக மாற்று சக்தியாக அல்ல, ஒரு வெற்றி பெறுகிற சக்தியாக அவர் இருக்கிறார். பெரிய மாற்றத்தை கொண்டு வருவார், மக்களுக்கு ஏற்றத்தை கொண்டு வருவார், எதிர்க்கட்சிகளுக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை தரக்கூடிய தலைவராக அவர் இருக்கிறார்.
சார், இப்போ நம்ம பார்த்தோம் ரீசண்டாக திமுக பெரிய அளவில் இரநூறு தொகுதிகளை வெற்றி பெறுவோம்னு சொல்கிறாங்க. அதற்கு இணையாக அதிமுக வெற்றி பெறுவோம்னு சொல்கிறாங்க. நம்ம எப்படி சார் இது சாத்தியமா? இது இது கட்சி ஆரம்பித்து ரெண்டு வருஷம் கூட ஆகலை, கிளை கழகம் கூட நம்மளால் ஃபில் பண்ணமான்னு தெரியாது, பிஎல்ல நம்ம ஃபில் பண்ணமான்னு தெரியாது. இது சாத்தியமா சார்? இது என் இது எப்படியான சாத்தியமா நீங்கள் நினைக்கிறீங்க சார்?
அந்த ரெண்டு கட்சிகளும் அவர்களுக்கு சாத்தியம் என்று சொல்வதே எல்லளவுக்கும் குறையில்லாமல் எங்களால் முடியும் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இந்த கட்சியை ஆரம்பிப்பதற்கு முன்னாலே மக்கள் இயக்கம் மூலமாக, தன்னுடைய ரசிகர்கள் மூலமாக நல்ல தொண்டு உள்ளத்தோடு, தூய உள்ளத்தோடு பல நற்பணி திட்டங்களை எல்லாம் செய்து நிறைவேற்றி மக்களை சந்தித்து அரசியல் என்கின்ற அந்த சாயம் இல்லாவிட்டாலும் கூட மக்கள் பணியில் முனைப்போடு முன்னின்ற தொண்டர்களை வைத்திருக்கிற தளபதி விஜய் அவர்கள் கட்சி என்று சொன்னவுடன் அந்த அமைப்புகளெல்லாம் எப்படி புரட்சி தலைவர் பின்னாலே எம்ஜிஆர் மன்றங்கள் அணிவகுத்து நின்றதோ அப்படி இன்றைக்கு அவர் பின்னாலே எல்லோரும் அணிவகுத்து நிற்கிற ஒரு காட்சியை நான் பார்க்கிறேன். நீங்கள் சொன்னபடி அடிப்படை கட்டமைப்பாக இருக்கக்கூடிய பூத் லெவல் ஏஜென்ட் அல்லது வெளியே நிற்கக்கூடிய தொண்டர்கள், உறுப்பினர் என்று அந்த பணியெல்லாம் நிறைவாக முடிந்துவிட்டது. வெளியில் உங்களுக்கு அது தெரியவில்லை. அதுதான் சொல்லுகிறேன், தமிழ்நாட்டில் ஒரு கட்சியை ஆரம்பித்து மிக குறுகிய காலத்தில் ஒரு அமைதி புரட்சியை தளபதி செய்து கொண்டிருக்கிறார். அந்த அமைதி புரட்சியின் ஆற்றல் என்பது நான் ஏற்கனவே சொன்ன வீட்டுக்கு ஒரு விஜய் இருக்கிறார், வீதிக்கு ஒரு தொண்டர் இருக்கிறார். தமிழ்நாடு முழுவதும் ஆதரவு பெருகி வருகிறது. எந்த கைமாறும் கருதாமல் நமக்கு ஏற்ற ஒரு தலைவராக, நல்லவராக இருக்கக்கூடிய ஒரு தலைவராக, வல்லவராக விளங்கக்கூடிய ஒரு தலைவராக, நமக்கு பாதுகாப்பாக இருக்கக்கூடிய ஒரு தலைவராக தளபதி விஜய் அவர்களை பார்த்து இன்றைக்கு மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். இதய சிம்மாசனத்தில் அமர வைத்து விட்டார்கள், கோட்டையில் அமர வைக்க காத்திருக்கிறார்கள்.
சார், நம்ம சிரஞ்சீவி அவர்களுக்கும் இந்த மாதிரியான பெரிய அளவு கூட்டம் வரதை பார்த்தோம் ஆந்திராவில். ஆனால் அது கடைசியில் எங்கே சார் போய் முடிஞ்சுது? அதே மாதிரி இங்கே வரும்ன்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களா? இது கிட்டத்தட்ட ஓட்டாக கன்வெர்ட் ஆகும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா சார்?
அன்புக்குரிய திரு சிரஞ்சீவி அவர்களை பற்றி இங்கே கம்பேர் பண்ணவே கூடாது. ஏனென்றால் இங்கே கள நிலவரம் வேறு. அங்கே மாற்றங்கள் தேவையில்லை என்று விரும்பிய மக்கள் விரும்பியவருக்கு வாக்களிக்கிறார்கள். இங்கே மாற்றம் தேவை என்று விரும்புகிற மக்கள் போதும், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வாக்களித்தது போதும், அதிமுகவுக்கு மாற்றி மாற்றி வாக்களித்தது போதும், இனி ஒரு புதிய தலைமை, நல்ல தலைமை, நம்மை பாதுகாக்கிற ஒரு தலைமை வர வேண்டும் என்ற விருப்பம். அதோடு நம்மை நல்வழி நடத்தக்கூடிய நல்லவராக இவர் இருக்கிறாரா என்று மக்கள் பார்த்து பார்த்து தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். எப்படி புரட்சி தலைவரை நான் ஏற்கனவே சொன்னபடி தான் எழுபத்தொன்னாம் ஆண்டு நடந்த தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் நூற்றி எண்பத்தி நாலு இடங்களிலே வெற்றி பெறுகிறது. மிகப்பெரிய மகத்தான வெற்றி. பெருந்தலைவர் காமராஜர் எல்லாம் வெற்றி பெறுவார் என்று நாடே எதிர்பார்த்த நேரத்தில் மிகப்பெரிய தோல்வியை அவர் அவர் சார்ந்திருந்த கட்சியெல்லாம் அன்றைக்கு அடைந்தது.
ஆனால் எழுபத்தி மூணு எழுபத்தி ரெண்டில் அக்டோபரில் கட்சி ஆரம்பித்து எழுபத்தி மூணிலே பாராளுமன்ற தேர்தல் திண்டுக்கல்லில் நடக்கிற போது திரு மாயத்தேவர் அவர்கள் மாபெரும் வெற்றியை பெற்று திராவிட முன்னேற்ற கழகம் மூன்றாம் இடத்துக்கு போகிறது. அப்போ என்ன தெரிகிறது என்றால், மக்கள் விரும்புகிற ஒரு தலைவரை தேர்ந்தெடுப்பதற்கு மக்கள் தயாராகிவிட்டால், நீங்கள் சொன்ன இந்த பிஎல்ஓ அவங்கெல்லாம் இருக்கிறார்களா, உறுப்பினர் இருக்கிறார்களா, கட்டம் இதெல்லாம் பார்க்க மாட்டார்கள். விரைந்து வந்து வாக்களிப்பார்கள். நீங்கள் அழைக்காமலும் வருவார்கள், அழைத்தாலும் வருவார்கள். தாங்கள் விரும்பிய ஒரு தலைவரை அரியணையில் அமர்த்துகிற வரைக்கும் ஓய மாட்டார்கள். தமிழ்நாட்டு மக்கள் தளபதி விஜய் அவர்களை முதலமைச்சராக ஆக்குகிற வரைக்கும் ஓய மாட்டார்கள்.
அடுத்த சுற்றுப்பயணம் என்ன மாதிரியான பிளான்லாம் இருக்கும் சார்? நம்ம எப்படி எதிர்பார்க்கலாம்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ் விழா பெரிய அளவு கொண்டாடினாங்களா சார், அது மாதிரி பொங்கல் விழா அடுத்தடுத்து இன்னும் இன்னொரு கொஸ்டின் கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். தேர்தல் வர்றதுக்கு இரண்டு மாதங்கள் தான் இருக்குது, நம்மளுக்கு இன்னும் சின்னமும் வரலை. அதை நீங்கள் எப்படி சார் எடுத்துகிட்டு போய் ரீச் பண்ணுவீங்க? அது அதை எப்படி சார் நீங்கள் பார்க்குறீங்க?
அதாவதுங்க, சின்னம் என்பது பெரிதல்ல. ஒரே இரவிலே மாற்றங்கள் நிகழும். மாலை ஐந்து மணிக்கு தேர்தல் கமிஷன் அறிவிக்கிறது என்றால், நீங்கள் உங்களை டிவி குருவோடு, நீங்கள் Chanakya TV குருவோடு போய் ரோட்டில் போய் நின்று, இப்போது தேர்தல் கமிஷனில் இருந்து ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது, திரு விஜய் அவர்களுக்கு ஒரு தேர்தல் சின்னம் ஒதுக்கி என்ன சின்னம் தெரியுமா என்று கேட்டு பாருங்கள். அறிவிக்கப்பட்டு ஒரு மணி நேரத்திற்குள்ளாகவே தமிழ்நாடு முழுவதுக்கும் வந்துவிடும். அறிவித்த ஒரு இரவுக்குள்ளாகவே காலை பொழுது விடுகிற போது இதுதான் தேர்தல் சின்னம் என்று தெருக்களிலே வரையப்பட்டிருக்கும். இதுதான் தேர்தல் சின்னம் என்று தெரிந்த பிறகு வாக்களிக்கிற வாக்காளர் பெருமக்கள் அதை முணுமுணுக்க ஆரம்பிப்பார்கள். The whisper campaign will spread all over Tamil Nadu within minutes. ஆக நீங்கள் நினைக்கிறபடி ஒரு சின்னத்தை சொல்லி அதை வரைஞ்சி அதை மக்கள்கிட்ட போய் சொல்லி வீடு வீடாக போய் படத்தை போட்டு காட்ட வேண்டிய அவசியம் இல்லை. எப்போது வருவார் என்று காத்திருந்த தலைவர் தங்களிடம் வந்த பிறகு, எப்போது வரும் என்று சொன்ன அந்த சின்னம் வந்த பிறகு காலந்தாழ்த்தாமல் மனதில் இருத்தி கொண்டு அடுத்து என்ன கேட்பார்கள் என்றால், சின்னம் வந்துவிட்டது, எப்போது வாக்களிப்பு எந்திரம் வரப்போகிறது என்று கேட்கக்கூடிய நிலைமை தான் தமிழ்நாட்டில் இருக்கிறது. தமிழ்நாட்டு மக்கள் விழிப்போடு இருக்கிறார்கள், காத்திருக்கிறார்கள், ஏக்கத்தோடு இருக்கிறார்கள். அவர்கள் வாட்டத்தை போக்குகிற மாபெரும் தலைவராக அவர்கள் வாக்களை பெறுவதற்கு தளபதி விஜய் தயாராக இருக்கிறார்.
அதிமுகவில் இருந்து அடுத்தடுத்த முக்கிய தலைவர்கள் வரதா இருக்காங்க. நீங்கள் தொடர்பில் இருக்கீங்களா? நீங்கள் அவங்கள்ட்ட பேசிகிட்டு இருக்கீங்களா சார்?
யாரும் இப்போ நான் என்னுடைய யாரும் பேசவில்லை, நானாகத்தான் விரும்பினேன். என்னுடைய மகன் அமலன் சாம்ராஜ் அந்த கட்சியில் இணைந்து ரெண்டு ஆண்டு ஆகிறது. அவர் கூட இப்போது செய்தி தொடர்பாளர் பொறுப்பெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள். நானாக பார்த்து விரும்பி இனி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த அரசியல் நிலவரத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் போய் கொண்டிருக்கிற பாதையில் மக்களுக்கு தூய உள்ளத்தோடு தொண்டு செய்ய முடியாது என்கின்ற கருத்தின் அடிப்படையில் நான் என்னை இணைத்து கொண்டேன். என்னை போன்று பல பேர் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இப்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கின்றவர்கள் என்று பலர் நேரடியாக அவரோடு தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இருக்கிறது. நிறைய பேர் வருவார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூடாரமே காலியாகி போகிற அளவிற்கு தொண்டர்கள் இங்கே விரைந்து வருகிற நிலைமை உருவாகி கொண்டிருக்கிறது என்பதை மட்டும் என்னால் சொல்ல முடியும்.
ஓகே.
சார், இன்னைக்கு ஒரு தனியார் நிறுவனம் நடத்திய கருத்து கணிப்பில் ஒரு சர்வே ஒன்று ரிலீஸ் ஆயிருக்கு சார். அதில் அதிமுக முதலமைச்சர் வேட்பாளர்னு கேட்கும்போது முதலிடத்தில் மு க ஸ்டாலின் அவர்களும், இரண்டாம் இடத்துல விஜய் அவர்களும், மூன்றாம் இடத்தில் எடப்பாடி கே பழனிசாமி அவர்களும் வந்திருக்காங்க சார். பின்னாடி தள்ளிட்டு ரெண்டாவது இடத்துக்கு விஜய் அவர்கள் வந்துட்டாங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
அதுதான் அதுதான் தளபதி அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்தில் என்ன சொன்னார்? இந்த போட்டி களத்திலே இருக்கக்கூடிய தாவேக்காவுக்கும் திமுக என்ன சொல்கிறீங்க என்று மக்களை பார்த்து கேட்கிறார், தொண்டர்களை பார்த்து என்ன சொல்கிறாங்க எல்லாரும்? திமுகவா தாவேக்காவா என்று தான் கேட்டார்கள். இந்த கருத்து கணிப்பும் அதை தான் உறுதி செய்கிறது. ஒரே ஒரு மாற்றம், முதலிடத்தில் இருக்கிறவர் ரெண்டாம் இடத்துக்கு போவதும், ரெண்டாம் இடத்தம் என்று கருத்து கணிப்பு சொல்வதும் முதலிடத்துக்கு வருவதும் நிச்சயமாக இப்போதே இருக்கிறது. அந்த கருத்து கணிப்பு இன்னும் சரியாக முறையாக கிராமப்புறந்தோறும் நகர்ப்புறந்தோறும் நடத்துவார்களே ஆனால் இன்னும் ஒரு வாரத்திற்குள்ளாகவே அவர்கள் கொடுக்கிற முடிவு முதலிடத்தில் தளபதி விஜய் என்று வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
நன்றி சார். உங்களுடைய நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள் சார்.